Hi friends, welcome to Annapoorani home cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டான கீர், அதாவது அரிசி பாயசம்னு சொல்லுவாங்க, பாஸ்மதி அரிசியில் செய்கிறது. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் 1/2 லிட்ரு பால் எடுத்திருக்கேன். பால் நல்லா சூடாகட்டும். இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரிசி நல்லா வெந்து வரட்டும். பாஸ்மதி அரிசி நல்லா வெந்துடுச்சு. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த ஓரங்கள்லாம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா எடுத்து விட்டுருங்க. அந்த ஏடுலாம் படிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சமாக முந்திரி, உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி முந்திரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ கிடைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு கிடைக்கல. நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான சர்க்கரை நான் இந்த மாதிரி சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். கடைசியாக பொடியாக நறுக்குன பாதாம். அவ்வளோதாங்க நம்மளுடைய டேஸ்டான கீர், அதாவது அரிசி பாயாசம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த கீர் செய்கிறதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சூடாகவும் சர்வ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். சடனாக உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட குயிக்காக பண்ணி தரலாம். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.